Habakkuk 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். விளக்கம்: நாம் பல இழப்புகள், கஷ்டங்கள், தோல்விகள் இருக்கும் பொழுது எப்படி கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருக்க முடியும்? எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தர் இருக்கிறார். அவரது அனுமதியின்றி எதுவும் நடக்காது என்பதையும், எல்லாவற்றையும் கர்த்தர் நன்மைக்கு ஏதுவாய் நடத்துகிறார் என்பதை முற்றிலும் நம்பினால் மகிழ்ச்சியோடு இருக்க முடியும். எனவே நாம் கர்த்தருக்குள் களி கூறுவோம். ஆமீன்.
Habakkuk chapter 3, verse 18. I will rejoice in the Lord. I will be joyful in God my Savior. Amen.